வணக்கம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பிரபல தனியார் மருத்துவமனை நிறுவனர் தான் டாக்டரான குமரேசன். இவரும் காரைக்குடி மற்றும் அருகில் இருக்கக்கூடிய ஊர்களில் மொபைல் கடை நடத்தி வரும் லேனா மொபைல்ஸ் உரிமையாளரும் மற்றும் ரியல் எஸ்டேட் உரிமையாளருமான லேனா சுப்பு என்கிற சுப்பிரமணியும் பாலிய நண்பர்கள். இவங்க ரெண்டு பேருமே அடிக்கடி ஒருவருக்கு ஒருவர் விருந்து கொடுப்பாங்க. இந்த விருந்தில் காரைக்குடியைச் சேர்ந்த வசதி படைத்தவர்கள், தொழிலதிபர்கள் எல்லாருமே வந்து பங்கு கொள்வாங்க. இவர்களுடைய நட்பானது ஊரறிந்த ஒரு விஷயமாக இருக்கு. இந்த நிலையில தான் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு திடீரென டாக்டரான குமரேசனை சுப்பு வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய அரியக்குடியில் இருக்கக்கூடிய தன்னுடைய பப்புக்கு அழைத்து இளம்பெண்ணுடன் இணைந்து ஆபாசமாக புகைப்படம் எடுத்து தன்னுடைய நண்பரும் டாக்டரும் டாக்டரையும் மிரட்டி ஒரு கோடி ரூபாய் கேட்டு சித்திரவதை செய்ததாக தகவல்கள் தீயாக பரவியது. இது தொடர்பாக இரு தரப்பினருடனும் சமரச முயற்சியை அவருடன் தொடர்புடைய சிலர் மேற்கொண்டதாகவும் தெரிகிறது. சமரசம் ஏற்படாமல் போனதால் இதையடுத்து நான்கு நாட்கள் கழித்து டாக்டரான குமரேசன் தன் கைப்பட காவல் நிலையத்தில் அளித்த புகாரை ரகசியமாக வைத்துக்கொண்டு தீவிர விசாரணையில் போலீசார் ஈடுபட்டு வந்தனர். விசாரணை நடைபெறுவதை அறிந்த சம்பவத்தில் தொடர்புடைய லேனா சுப்பு என்கிற சுப்பிரமணி உள்ளிட்டோர் தலைமறைவாகினர். மொபைல் கடையில் வேலை செய்பவர்கள், சம்பவ நேரத்தில் இருந்த அந்த இளம் பெண்ணின் உறவினர்கள் என பல்வேறு தரப்பினரையும் காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து விசாரித்த போலீசார் சுப்பிரமணியின் வீடு, நிறுவனங்களிலும் விசாரணையை தொடர்ந்தனர். அப்போது ஐந்திற்கும் மேற்பட்ட விலையுயர்ந்த சொகுசு கார்களும் கைப்பற்றப்பட்டதாகவும் குற்றவாளிகள் சிக்காத நிலையில் அந்த கார்களை ரகசிய இடத்தில் வைத்திருப்பதாகவும் தெரிகிறது. இதனிடையே சுப்புவின் தாயாரான லட்சுமி தென்மடல் ஐஜியிடம் இது குறித்து தனது மகன் மீது டாக்டர் தவறான புகார் அளித்திருப்பதாகவும் டாக்டரும் டாக்டரது அண்ணனான செந்தில்குமாரும் இணைந்து நடத்தும் மருத்துவமனையில் டாக்டரின் அண்ணன் கணக்கு வழக்குகளை சரியாக கையாளவில்லை, அதனை எப்படி சரிபார்ப்பது என்று சுப்புவிடம் பேசி கணக்கு வழக்குகள் சரிபார்ப்பதற்காக வந்த நிலையில்தான் இதனை அறிந்த டாக்டரின் அண்ணன் அடியாட்களை அனுப்பி கணக்கு வழக்குகளில் உதவிய பெண்ணையும் இணைத்து புகைப்படம் எடுத்ததாகவும், இந்த சம்பவம் நடந்த நான்கு நாட்கள் கழித்து அண்ணனும் தம்பியும் இணைந்து உதவச் சென்ற என்னுடைய மகன் மீதே புகார் கொடுத்ததாகவும் இது குறித்து விசாரிக்குமாறும் புகார் அளித்திருக்கிறார். இதனிடையே காரைக்குடி தெற்கு காவல் நிலையத்தில் வழக்கு பதிந்த போலீசார் வழக்கு குறித்த விவரங்களையும் ரகசியமாக வைத்திருக்கிறார்கள். குற்றவாளிகள் ஜாமீன் கேட்டு நீதிமன்றத்தை அணுகிய நிலையிலும் போலீசாரின் வழக்கு அடிப்படையில் ஜாமீன் நிராகரிக்கப்பட்டது. இந்நிலையில்தான் போலீசாரின் விசாரணை தீவிரமடைந்துள்ளது. குற்றவாளிகளை பிடிபடும் போது டாக்டரிடம் விசாரணை மேற்கொள்ளப்படும். அப்போது பல ஆண்டுகள் நடந்த பல்வேறு அதிர்ச்சி சம்பவங்கள் வெளிச்சத்துக்கு வரலாம் என்றும் அவர்களுக்கு அவர்களுக்கு உதவிய காவல்துறை அதிகாரிகள் குறித்த ரகசியமும் வெளிவரக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.